இந்திய சினிமா வட்டாரங்களில் தற்போது தக் லைஃப் படக்குழுவை சுற்றியே பல சர்ச்சைகள் நிலவுகின்றன. அந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் Kamal Haasan தமிழிலிருந்துதான் கன்னடம் என உரைத்தது பலரிடம் எதிர்ப்பையும் விமர்சனத்தையும் எழுப்பியது. இதையடுத்து தன்னை விட முப்பது வயது இளைய நடிகை Abhirami யுடன் கமல் நடித்த முத்தக்காட்சி மேலும் ஒரு சர்ச்சைக்கு வழிவகுத்தது. இது இருவருக்கும் இணைந்து நடித்துள்ள இரண்டாவது முறை. ஏற்கனவே இரண்டாயிரத்து நான்கில் வெளியான விருமாண்டி படத்திலும் அவர்கள் நெருக்கமான காட்சிகளில் நடித்திருந்தனர். இருவரும் இருபத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஜோடியாக தக் லைஃப் படத்தில் இணைந்துள்ளனர். அதேவேளை சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகை Abhirami தன்னுடைய உண்மையான பெயர் திவ்யா என்றும், குணா படத்தில் கமல் அதிகம் பயன்படுத்திய Abhirami என்ற பெயர் பொதுமக்களுக்கு மிகவும் பிரபலமானதால் அதை தன்னுடைய பெயராக ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். முத்தக்காட்சி தொடர்பாகவும் Abhirami விளக்கமளித்து, அது வெறும் மூன்று வினாடி கிஸ் சீன்தான். ட்ரெய்லரில் அது வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. படம் பார்க்கும்போது அதன் தேவையையும் பொருத்தத்தையும் புரிந்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். மேலும் வேறு பல நடிகர்கள் முத்தக்காட்சிகளில் நடித்துள்ளனர். ஆனால் ஒரு முன்னணி நடிகர் அதில் நடித்தால் மட்டும் இது பெரிய விவாதமாகிறது. இப்போது இது சாதாரணமாகிவிட்டது எனவும் Abhirami கூறியுள்ளார்.